Thiruvarur மாவட்டம் திருச்சிறுகுடியில் உள்ள சூட்சமபுரீஸ்வரர் ஆலயத்தில் முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் தனது மகனுடன் சுவாமி தரிசனம் செய்தார். திருச்சிறுகுடி கிராமத்தில் அமைந்துள்ள மங்களாம்பிகை சமேத சூட்சமபுரீஸ்வரர் ஆலயத்தில் முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன் ரவீந்திரநாத் ஆகியோர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். திருச்சிறுகுடியில் சுவாமி தரிசனம் செய்த ஓ. பன்னீர்செல்வம் திருச்சிறுகுடி சூட்சமபுரீஸ்வரர் ஆலயத்தின் தல வரலாறு அடங்கிய பதாகையினை கூர்ந்து படித்தார். அதேபோன்று திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரத்தில் உள்ள தாம்பரநாதர் ஆலயத்திலும் அவர் தனது மகனுடன் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோவிலின் வாசலில் காத்திருந்த ஓ. பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.